வணக்கம் நண்பர்களே. உலகநாயகன் கமலஹாசன் ஒரு சகலகலா வல்லவர். அதாவது நடன் நடிப்போடு மட்டும் இல்லாமல் நடனம், இயக்கம், இதோட அவரோட இன்னொரு முக்கியமான திறமை பாடல் பாடுறது. அது நிறைய படங்களை பாடல் பாடியிருக்கார். அதுவும் குரலை மாற்றி வித்தியாசமான சில படங்களை பாடியிருக்கார். அது என்னென்ன படம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜப்பானில் கல்யாணராமனில் kalyanaraman கேரக்டருக்காண்டி தன் குரலை மாற்றி ஒரு பாட்டு பாடியிருப்பார் கமலஹாசன்.
அப்பப்போய் அடி அம்மம்மோய் மாயாசாலமா.
அவர் பாடினதுலேயே ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வை சண்முகி படத்தில் பெண் குரலில் அப்படி ராகங்களோடு சேர்ந்து ஒரு அழகாக ஒரு பாட்டு பாடியிருப்பார் பெண் குரலில்.
தூணுக்குள்ளும் இருப்பாண்டே, துரும்பிலும் இருப்பாண்டே.
அடுத்து கமலஹாசன் குரலை மாற்றி பாடிய பாடல்களில் முக்கியமானது தசாவதாரம் படத்தில் வயசான கேரக்டருக்காண்டி பாடிய பாடல். பாட்டி வாய்ஸில் அழகாக அருமையாக பாடியிருப்பார்.
உசுரோடு இருக்கா நாம் பெற்ற பிள்ளை, ஏனோ இன்னும் தகவல் வல்ல. வானத்திலிருந்து வந்து குதி.
சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.